கூட விழாவும் மீலாது விழாவும் எப்படின்னு போட்டு இதை வந்து போட்டிருக்கிறீங்க. பள்ளிவாசல்ல இதை கொடுக்குறீங்க, ஒட்டுறீங்க. இது வந்து என்னது? இது தேர்ல இருந்து காப்பி அடிச்சது. என்ன பண்ணிட்டாங்கன்னா தேர் வச்சு கூட அடிச்சுட்டாங்களா, அப்புறம் பண்ணா இது அபிஷேகம் பண்ண போகணும், பால் அபிஷேகம். அடே சந்திரன் எங்க பண்றா? அல்லா எங்க அல்லா அதில் கொட்ட போறாங்கிறான். சாமி தலையில போய் சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் பண்ணுவாங்க. இவன் என்ன பள்ளியாசல வந்துட்டு அல்லா எங்க அபிஷேகம் பண்ணணும், இங்கெல்லாம் பண்ண முடியாதுடா, அப்ப அங்க போய் பண்ணிடுவேன். அப்படியா, இந்தா இங்க பண்ணு, இந்த மூத்த போயிருக்கான்ல இங்க போய் பண்ணு. இப்படி உண்டாக்குனது. அவன் பண்ற அபிஷேகத்தை நீ சந்தனம் மாத்திக்க, அவன் பன்னீர் பண்ணா நீ சந்தனத்தை பண்ணிக்க, அங்க உண்டியல் வச்சா நீ உண்டியல் வச்சுக்க, அவன் மயிலரை கட்ட வச்சா நீ வச்சுக்க, அவன் மயிலரை கட்ட வச்சு அடிப்பாங்க தலையில. அவன் அடிக்கிறதுக்கு அர்த்தம் இருக்கு. அவர்கள் மார்க்கத்துல முருகன் ஒரு கடவுள் வச்சிருக்கிறாங்க. அவருடைய வாகனம் வந்து மயில். மயிலுங்கிறது ஒரு புனிதமான மயில் வாகனம் கூட அவருக்கு பேர் இருக்கிறது. மயில ஏறி போவார் அவரு. வடிவேலும் மயிலும் துணையெல்லாம் பாட்டு படிக்கிறாங்களா இல்லையா? மயில் வந்து அவங்களுக்கு முக்கியமானது. அதனால மயிலுடைய அந்த இறகுகளும் முக்கியமானது, புனிதமானது. அது இந்து மதத்துல இருக்குது, அவங்களுக்கு குற்றம், அவங்க மார்க்கம் அது. உனக்கு மயிலுக்கு என்ன, அது ஒரு வாயிலா ஜீவன், அது அவ்வளவுதான். அந்த முடியை கொண்டே மயிரை கொண்டு தட்டினா இதாக ஆகுமா? மயிர் தானே அது. முடி என்பது அழகா இருக்கு, பாக்குறது கொஞ்சம் கலரா இருக்கு. இதை கட்டா வச்சுக்கிட்டு கடவுள் நாகூர்ல போனீங்கன்னா செருப்பத்திக்கு தலையில வைக்கிறாங்க பாத்திருக்கீங்களா? நாகூர் தர்காவுக்கு போனீங்கன்னா அவுளியா போட்ட செருப்புன்னு ஒரு வெள்ளிப்பெட்டில வச்சுக்கிறாங்க. அவுளியா போட்டாரா இருந்தாரா செருப்பா என்னன்னு தெரியல, வெள்ளிப்பெட்டில வச்சுக்கிறாங்க. இந்த செருப்பத்துக்கு தலையில வைக்கிறதுக்கு 101 ரூபா கொடுக்கணும். 101 ரூபாய் கொடுத்து செருப்படி வாங்கிட்டு வர்றாங்க. செருப்படி வாங்குற என்ன அநியாயம் நடக்குதுங்கிறீங்க. சுபஹானல்லாஹ், எல்லாம் அவன் கொடியேத்தனா, இவன் அவன் துவஜாரோகன் கொடியேத்துறானா, இவன் கொடியேத்தன, இவன் கொடியேத்துறது, அவன் பாட்டு கச்சேரி இவன் பாட்டு கச்சேரி, அவன் ஆட்டம் போட்டா இவன் ஆட்டம், அவன் கரகாட்டம் பண்ணா இவன் கரகாட்டம். நாகூர்ல பாருங்களேன், நாகூர்ல திட்டச்சேரியில அந்த கல்லாருங்கிற ஊர்கள் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா சந்தன கூட விழா நடக்கும். அதுல போஸ்ட் போட்டிருப்பாங்க, இந்த ஊர்ல இந்த ஊர்ல டேஸ் தேதியில சந்தன கூடு விழா நடைபெற இருக்கிறது, அந்த நிகழ்ச்சியை ஒட்டி ஜெயபாரதி அவர்களுடைய நடனம் நடைபெறும், அதை பார்த்துவிட்டு மகானுடைய நல்லாசி பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள் போட்டிருக்காங்க, போஸ்டர் அடிச்சு விட்டுறாங்க. இந்த ஜெயபாரதி டான்ஸை பார்த்துட்டு, பிந்து கோஷ் டான்ஸை பார்த்துவிட்டு கங்கை அமரனுடைய கச்சேரி இதெல்லாம் போடுறாங்க. நான் மிகைப்பட்டு சொல்லவில்லை, உண்மையில் நடக்கிறத கண்ணால கண்டதை சொல்கிறேன். கங்கை அமரனுடைய இசை கச்சேரி நடைபெறுதான் ஒரு அவுளியாவுடைய தர்காவுல. அதை பார்த்துட்டு என்ன செய்யணுமா? மகானுடைய நல்லாசியை வாங்கணுமா. பிந்து கோஷ் ஆடுறதை பார்த்துட்டு மகானுடைய நல்லாசி. இந்த மாதிரி பாவிகளை என்ன ஆக்கிவிட்டீங்க Islam த்தை பாத்தீங்களா? இதுதான் Islam ஆ? காட்டு மிராண்டி சமுதாயமா போய்கிட்டு இருக்கிறீங்களே, எப்படி Islam வளரும்? பியூரான இஸ்லாமியர்கள் நீங்க வாழ்ந்தீங்கன்னு சொன்னா எல்லா பிரச்சனையும் தீர்வாய் போயிடும். இன்னைக்கு சிறுபான்மைங்கிறீங்களே, வேலையே கிடையாது. நீ முஸ்லீமா வாழ்ந்து பாரு, இந்தியாவில் உள்ள மக்கள்ல 90% மக்கள் Islam த்தை காதலிப்பார்கள். உன்னுடைய இதை பார்க்கறான், வித்தியாசமா தெரியல, கேட்கறானே, எங்கள்கிட்ட கேட்கறானே. Islam அல்லாத மக்களுக்கு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது நாங்க நிக்க வச்சு வணங்குறோம், நீ படுக்க போட்டு வணங்குறோம். ஒரே பேசி முடிவு வச்சு நாங்க நிக்க வச்சுட்டு வணங்குறோம், நீங்க இப்படி போட்டு வணங்குறீங்க, நாங்க இப்படி நீங்க இப்படி, என்ன டிஃபரெண்ட் சொன்ன? நாங்க பழனி ஆண்டவர், நீங்க நாகூர் ஆண்டவர். சொன்னா இல்லையா? நாங்க பழனி ஆண்டவர்ங்கிறோம், நீங்க நாகூர் ஆண்டவர்ங்கிறீங்க, எல்லாம் ஒண்ணுதானப்பா. இதுல என்ன டிஃபரெண்ட் இருக்குன்னு நான் உன்ட்ட வர சொல்றேன், என்ன வித்தியாசம் இருக்குன்னு வர சொல்ற? நாங்க திதி தவசம், நீங்க அத்தம் பாத்தியா, என்னத்துக்குப்பா நான் வரணும்? நாங்களும் பஞ்சாட்சரம் வச்சுக்கிட்டு தாயத்து போடுறோம், நீங்கள் தாயத்து போடுறீங்க, இதுல எதுக்கு நான் உன்ட்ட எதுக்கு வரணும்? எல்லாம் நடக்குதா இல்லையா? அவ்வளவும் அப்படியே காப்பி, பேர் தான் மாறிக்கிறச்சே தவிர வேற அந்த புரோகிதம், ஏமாத்து, பிராடு, பித்தலாட்டம் எல்லாம் இங்கே வந்துருச்சு. அப்ப டிஃபரெண்டான ஒரு மார்க்கம், அழகான மார்க்கம், அறிவுபூர்வமான மார்க்கம் அப்படிங்கிற சிந்தனையை நீங்கள் உலகத்துக்கு ஊட்டி இருந்தீர்களே ஆனால் இப்படியா Islam இருக்கு? இவ்வளவு கஷ்டப்படுவீங்களா? அந்த நாட்டில் உங்களுக்கு சிரமம் இருக்குமா? உங்களுக்கு குஜராத் இருக்குமா? கோயம்புத்தூர் இருக்குமா? அந்த மக்கள் அழகான சித்தாந்தம் அப்படி காதலி கவரப்பட்டு வந்திருப்பாங்களே. அப்ப உண்மையான மார்க்கத்தை கடைபிடிக்காம இந்த மாதிரி தன்னுடைய சுய லாபத்திற்காக வேண்டி இந்த கூத்துக்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதை விட ஒரு முக்கியமான ஒரு செய்தி நான் சொல்ல வேண்டி இருக்கிறது. உங்க ஊர்ல சொல்ல வேண்டிய செய்தி, பள்ளிவாசல்கள்ல 4 மதுகபை பின்பற்றாதவர்கள், தொப்பி போடாதவர்கள் பள்ளிவாசல் வரக்கூடாது. மார்க்கத்தை காப்பாத்துறாங்க. பள்ளிவாசல் யாரும் வரக்கூடாது. கஞ்சா அடிக்கிறவன் வரலாம், வட்டி வாங்குறவன் வரலாம். பள்ளிவாசல்ல வளாய் பேசிட்டு இப்ப காம சொல்லணும் எந்திரிச்சு வெளியே போவானே அந்த அயோக்கியர்கள்லாம் வரலாம். வரதட்சணை வாங்குறவர்கள் வரலாம், சினிமா கொட்டை நடத்தினவன் வரலாம், சாராயம் காய்ச்சனம் வரலாம், ரசிகர் மன்ற தலைவர்கள் வரலாம், ஊர் வாய ஊர் அடிச்சு உலையில போடுறாங்களே அவன் வரலாம். அல்லாஹ்வை தொழுவுறதுக்கு பள்ளிவாசலுக்கு வந்தா இங்கே வரக்கூடாது. உங்களை எச்சரிக்கிறேன் ஜமாத்தார்களே, உலமாக்களே, மிக அல்லாஹ்வுக்கு எதிராக நீங்க யுத்தம் செய்கிறீர்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், அராய் தல்லது முதல் முதலில் அருளப்பட்ட சூறா தான் சூரத்துல் அலக்குல இக்ராங்கிற சூறாவில அல்லாஹ் முதல் முதல்ல டிக்ளேர் பண்ண மேட்டர் நாங்க. முதல் டிக்ளேர் என்ன? அராய் தல்லது யன்ஹா அபுதன் இதா சல்லா, தொழுகிற ஒரு அடியாரை தடுக்கிறானே அவனை பார்த்தாயா? முதல் சூறாவில் எடுத்து பாருங்க. முதல் சூறானா முதல்ல இறங்கின சூறா, 96வது சூறா முதல்ல அருளப்பட்டது, இப்ப 96வது வைக்கப்பட்டிருக்கு அலக்கு சூறா, இக்ராங்கிற சூறா. அல்லாஹ் என்ன சொல்றான்? அராய் தல்லது யன்ஹா அபுதன் இதா சல்லா, தொழுகிற அடியானை தடுக்கிறான் அவனை பார்த்தியா சொல்லிட்டு சொல்றான், கல்லால இல்லம் எந்தகி, இந்த போக்கிலிருந்து அவன் விலகிக் கொள்ளவில்லையானால், மக்களை ஜாக்கிரதையா இருங்க, அல்லாஹ் சொல்ற வாசகத்தை கவனிங்க. கல்லால இல்லம் எந்தகி, இவன் இந்த போக்கிலிருந்து விலகிக் கொள்ளவில்லையானால் லனஸ்வாம் பின் நாசியா, அவனுடைய குடுமியை நாம் பிடிப்போம். குடுமியை பிடிப்போம், முன்னத்தியை பிடிப்பேங்கிறான். அரபி அப்படி சொல்லுவாங்க, Tamil ல குடுமி. அவனுடைய குடுமையை நாம் பிடிப்போம்.
ஃபல்யது நாதியா, அவன் சபையை அவன் கூட்டட்டும். கூட்டுறா, ஊரை கூட்டு, ஜமாத்தை கூட்டு, ஊர் மக்களை எல்லாம் கூட்டிக்க. சனது ஜபானியா, நரகத்தினுடைய காவலாளர்களை நான் கூட்டுவேங்கிறான். நீ கூட்டுறா, இங்க என்ன கூட்டுவேன்? அல்லாஹ்வுடைய பள்ளி வாசலை தடுத்தால் கன்ஃபார்ம் நரகம். ஞாபகம் வச்சுக்க, போக கூடாது. உனக்கு நிர்வாகம் என்ற அமானிதம் தரப்பட்டிருக்கிறது. வீட்டுக்கு சொந்தக்காரன் அவன், அவனுக்கு சொந்தக்காரன், அவனுக்கு சொந்தமான வீட்டில் அவனுடைய அடியார்களை அவனை தொழுவதற்கு நீங்கள் தடுத்தீர்களே ஆனால், அதுக்கு அல்லாஹ் என்ன டிக்ளேர் பண்றான்? ஃபல்யது உனாதியா, சபையை கூட்டுறா பாத்துக்கிறேன். சனது ஜபானியா, ஜபானியாக்களை நரகத்தின் காவலாளிகளை நான் கூப்பிடுவேன், தொழுவுறதை தடுக்காத. Quran ல டிக்ளேர் பண்றான் அல்லாஹ். முதல் எச்சரிக்கை, நரகத்துக்கு போக போறீங்களா? இறையச்சம் உடைய கடாசம் வேணாம். அந்த போர்டு எடுத்து உலமாக்களை செய்கிறார்கள். மதுகபுல இருக்கா? நீ பின்பற்ற மதுகபுல எப்படி இருக்கா? நான் கேட்கிறேன். மதுகபு மதுகபு என்று உங்களை ஏமாற்றுகிறார்களே, இந்த உலமாக்கள் வக்காலத்து வாங்குற மதுகபுல பள்ளி வாசலுக்கு வர்றன்னு தடுக்கிறது இருக்கா? வமன் அல்லமு மிம்மன் மனா மசாஜித் அல்லாஹி அன் யுத்கர ஃபீ ஹஸ்முஹு வ சஆ ஃபீ ஹராபிஹா உலாயிக மா கான லஹும் அன் யத்குலுஹா இல்லா காயிபீன். அல்லாஹ் கேக்குறான், வமன் அல்லமு, மிகப்பெரிய அக்கிரமக்காரன் யார்? மிம்மன் மனா மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளியை தடுக்கிறான். அன் யுத்கர ஃபீ ஹஸ்முஹு, அவனுடைய வீட்டில் அவனுடைய பெயரை சொல்வதற்கு தடுக்கிறானே, அவனை விட பெரிய அநியாயக்காரன் யார்? ஈரோட்ல பெரிய அநியாயக்காரன் யார் என்றால், எவன் இந்த போர்டை எழுதி வைத்தானோ, எவன் அதை ஆதரிக்கிறானோ, அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் தான் பெரிய அநியாயக்காரன். வட்டி வாங்கினவன் கூட பெரிய அநியாயக்காரன் கிடையாது. வரதட்சணை வாங்குறவன் பெரிய அநியாயக்காரன் கிடையாது. விபச்சாரம் பண்றவன் பெரிய அநியாயக்காரன் கிடையாது. அல்லாஹ்வுடைய பள்ளியில நீ சொந்தக்காரனாகி உன் அப்பன் கூட உன் வீட்டுக்கு வரான் தடு, எவனை வேணாலும் தடுத்துக்க, உனக்கு உரிமை இருக்குது. அல்லாஹ்வுக்கு சொந்தமான வீட்டுல தடுத்து அவன் தான் பெரிய அநியாயக்காரங்களா? போர்டு எழுதி போடுற, தொப்பி போடாமல் வரக்கூடாது. அப்பயா நீ தொப்பி போடாம ஹஜ்ஜிக்கு போற, உன்னை வரல அவங்க மக்காவுல நாங்க வரட்டினா எப்படி இருக்கும்? நீ மதுகப்புங்கிற மக்காவுல மதுகப்பு இருக்கா? சவுதியில சாபி இருக்குதா? சவுதியில அனபி இருக்குதா? ரசூல்லா பிறந்த நாட்டுல மாலிக் ஹம்பலி இருக்கா? Islam மட்டும்தான் இருக்கு. அங்க சாபியும் கிடையாது, அனபியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்ப நபி அவன் தாய்மொழி அரபி, அவனுக்கு Quran நேரா படிக்கிறான், Hadhees ஐ வழங்குறான். இதா இருக்கு, இதுக்கு இவங்க எல்லாம் இருக்கு சாபி அனபி நமக்கு எதுக்கு தெளிவா வழங்கி வச்சிருக்கிறான். அப்ப அந்த சவுதியில போய் எங்க கொள்கையை அவன் சொல்லி கொண்டிருக்கிறான். அவங்க சொல்ற நாங்க சொல்ல கொள்கை அடிப்படையில் அக்கீதாவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எந்த கொள்கை சில நடவடிக்கைகள் தப்பா பண்றான், அமெரிக்கா கடுமையா இருக்கிறான், குழஞ்சு போறான், வீரம் இல்லாம இருக்கிறான், அதை குறை சொல்லுவோம். இந்த கொள்கையில தர்காவுல மதுஹபுல அக்கீதாவுல ஷிர்கு பிதத்துல கரெக்டா இருக்கிறான். அவனுடைய அந்த இடத்துக்கு நீ ஹஜ்ஜிக்கு போறீ, நீ எப்படி போலாம்? எங்க பள்ளிக்கு ஏன் வர்ற? அது எங்க பள்ளி, உன் பள்ளிக்கு நாங்க வரக்கூடாதுன்னா எங்க பள்ளிக்கு நீ ஏன் வர்ற அப்படின்னு சவுதியில ஒண்ணு போட்டா என்ன ஆகும்?
சவுதியில் உன்னை தடுத்தானா? இப்படி கட்டுறவனை தடுத்தானா? அவன் நாங்க கட்டுற மாதிரி கட்டுறான். சவுதியில தொழுவுற என்ன செய்யறான்? நாங்கள் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றி இப்படி நெஞ்சியிலே கை கட்டுகிறோமோ, ஆணும் இப்படித்தான் கட்ட வேண்டும், பெண்ணும் இப்படித்தான், அல்ல இப்படி கட்டலாம், இப்படி கட்டலாம், அல்லது இப்படி கட்டலாம். இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டின முறை. இதை தான் சவுதியில கட்டுறான். நீ போய் இப்படி கட்டுற, தடுத்தானா?